இன்றைய புனிதர் டிசம்பர் 20 சிலோஸ் நகர் புனித டொமினிக் மடாதிபதி. பிறப்பு கிபி 1000, கெனாஸ், தற்போதைய ரியோஜோ, ஸ்பெயின். இறப்பு டிசம்பர் 20, 1073, சிலோஸ். முக்கிய திருத்தலம் சாண்டட் டொமினிகோ டி சிலோஸ் துறவு மடம். பாதுகாவல் வெறிநாய் கடி நோய்க்கு எதிராக, பூச்சிகளுக்கு எதிராக, கர்ப்பிணி பெண்கள், கைதிகள், மேய்ப்பர்கள். சிலோஸ் நகர புனித டொமினிக் ஒரு ஸ்பானிஷ் துறவி ஆவார். இவர் மடாதிபதியாக பணியாற்றிய சானட் டாமிங்கோ டி சிலோஸ் துறவு மடம் இவரது பெயரில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. கத்தோலிக்க திருச்சபையால் இவர் புனிதராக வணங்கப்படுகிறார். குருத்துவ அருள்பொழிவு பெற்ற அவர் விரைவிலேயே துறவற புகுநிலையினர் தலைமையை பொறுப்பை ஏற்றார். ஆனால் சிறிது காலத்திலேயே நவர்ரே நாட்டின் அரசன் மூன்றாம் கார்சியா சன்செஸ் அவரையும் அவரது 2 சக துறவிகளையும் அங்கிருந்து விரட்டிவிட்டான். காரணம், துறவு இல்ல நிலங்களை கையகப்படுத்தும் அரசனின் திட்டங்களுக்கு அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததே ஆகும். கிபி 1041ஆம் ஆண்டு லியோன் நாட்டு அரசின் முதலாம் பெர்டினாண்ட் டொமினிக்கும் அவரது சக துறவியரும் அடைக்கலம் அளித்தார். அவர்கள் சிலோஸ் நகரிலுள்ள புனித செபாஸ்டியானின் சிதைந்து போன ஒரு துறவு இல்லத்தில் தஞ்சம் புகுந்தனர். அங்கே ஏற்கனவே 6 துறவியரும் இருந்தனர். புனித செபாஸ்டியனின் மரணத்திற்கு பின்னர் டொமினிக் அவரது துறவு மடத்திற்கு தலைவராக நியமிக்கப்பட்டார். சிதைந்து போயிருந்த அம்மடம் அவரால் புனரமைக்கப்பட்டது. ஆன்மீக வழியில் மட்டுமல்லாது அதை சிறந்ததொரு அருங்காட்சியகமாக, உயர்கல்வியில் பண்டித்தியம் பெற்று உதவும் இடமாக, குறிப்பிடத்தக்க தொண்டு நிறுவனமாக, புத்தக வடிவமைப்பு மையமாக, புத்தக மாலயமாக உருவாக்கினார். ரொமானிய பாணியில் மறு கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டன. துறவி மடத்தில் கையெழுத்து படிவங்களுக்கு நகல் எடுக்கும் இடம் ஒன்று உருவாக்கப்பட்டது. டொமினிக்கின் குணமளிக்கும் சிகிச்சை முறைகள் பிரபலமாயின. அவரது துறவு இல்லம் பிரசித்தி பெற்று மொசராபிக் வழிபாட்டு முறையின் மையமாக விளங்கியது. பண்டைய ஸ்பெயின் நாட்டின் விசிகோதிக் கையெழுத்து படிவங்கள் பாதுகாக்கப்பட்டு வந்தன. பணக்கார புரவலர்கள் துறவு இல்லத்தை தத்தெடுத்தனர். டொமினிக் பெரும் தொகை திரட்டி இஸ்லாமியர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த கிறிஸ்தவர்களை மீட்டார். வெறும் 6 துறவியர்களுடன் புனரமைக்கப்பட்ட துறவு இல்லம் டொமினிக்கின் மரணத்தின் போது 40 உயர்ந்திருந்தது.